சாவித்ரி, நான் சொல்றதை நீ சரியாவே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உன் மாதிரி சில அம்மாக்களை அளவுக்கு அதிகமா கொடுக்கிற சலுகை தான் பொண்ணுங்க தப்பு செய்யறதுக்கு தைரியத்தை உண்டாக்குது. அப்பா கிட்ட மட்டும் இல்ல, அம்மா கிட்டையும் பொண்ணுங்களுக்கு பயம் இருக்கணும். ஆமா,
எங்க அம்மா என்ன பயமுறுத்தி வளர்க்கலையே.
அந்த காலமே வேற சாவித்ரி. உங்க அம்மா உன்னை இப்படித்தான் தனியா சினிமாக்கு அனுப்பினாங்களா?
தனியா போகலீங்களே, அக்காவும் தங்கையும் சேர்ந்து தானே போயிருக்காங்க.
அப்படி என்ன சினிமா பார்த்து ஆக வேண்டியிருக்கு என்னன்னா?
ராதா, ராதா, நீ இந்த வழியா தான் வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன நீங்க போய் நீ வந்துருச்சு?
நெருங்கி வந்துட்டேன்னு அர்த்தம். நம்ம மக்களுக்கு மேல்நாட்டு மக்கள் மாதிரி இங்கதுமே தெரியல. Stupid people. ஏதோ சின்ன சிறுசுங்க ஜாலியா பேசிட்டு போகட்டுமேன்னு அன்னைக்கு தேட்டர்ல விடாம என்ன கலாட்டா. ஓ, இங்கெல்லாம் வலி. ஓ, வெயிட் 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 வெயிட். உன்னோட ஹேண்ட்பேக் எல்லாம் பத்திரமா இருக்குல்ல?
ஓ,
அதுக்குள்ள இருந்ததெல்லாம் அப்படியே இருக்குல்ல?
திறந்து பாக்கல.
இப்போ அது திறந்து பாரேன்.
பலா பழத்துல ஈ மொய்க்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் என்னையே சுத்திட்டு இருக்கீங்களே, ஏ?
அதான் நீயே சொல்லிட்டியே, நீ பலாப்பழம் நான் ஈ மொய்க்கிறேன். ஏன், எதுக்காக? காதல்.
எது?
காதலோ காதல், சாதா காதல் இல்ல, ஸ்பெஷல் காதல். பாரு, உன்னை பார்த்ததுல இருந்து பைத்தியம் பிடிக்காத குறையா ஏங்குறேன், அலையிறேன், சுத்துறேன், என்னென்னமோ பண்ணுறேன்.
போங்க இங்க இருந்து, யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்க.
அப்போ நேரு பார்க்குக்கு வா, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
நான் வரமாட்டேன்.
நீ வரலன்னா எனக்கு காதல் போதம் வந்துடும். அப்புறம் தண்ணியை போட்டுட்டு தேவதாஸ் மாதிரி பாரு பாரு அப்படின்னு கத்துவேன். அப்போ
காலி பசங்களை விட்டு கல்லால அடிக்க சொல்லுவேன்.
நீ எதால அடிச்சாலும் நான் சளைக்க மாட்டேன். ஆனா என் உடம்புல இருக்கிற ரத்தம் சொட்ட சொட்ட பாரு பாருன்னு சொல்லிக்கிட்டே நான் சாஞ்சிடுவேன். அப்ப தெருவுல உள்ளவங்க எல்லாம் என் மேல அனுதாபப்படுவாங்க. அதே நேரத்துல அடி பாவின்னு உன் மேல ஆத்திரப்படுவாங்க.
அதையும் பாத்துருவோம்.
பாத்துருவோமா பாரு? I'm sorry, பாத்துருவோமா ராதா? பாத்துருவோம்.
இதை கொண்டு போய் அந்த ஆள்கிட்டயே திருப்பி கொடுத்துடலாம்.
Radha oh Radha Radha oh Radha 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 Radha.
I'm sorry, விளையாட்டுக்காக சொன்னேன், நிஜமாவே அடிச்சிட்டாங்க.
அடியில விளையாட்டடி நெஜ அடின்னு இருக்கா? எப்படியோ உன் திட்டப்படி நான் அடி வாங்கிட்டேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
ராதா, நீ எனக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் ரெஸ்ட் எடுக்கவே மாட்டேன். நாய் மாதிரி கல்லடிப்பட்டு நடுத்தருவில் ரத்தம் சிந்தினேன். இப்போ உனக்காக விஷத்தை குடிச்சிட்டு உயிரை விடக்கூட தயாரா இருக்கேன். சாயந்தரம் நேரு பார்க்கல உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அங்கேயும் நீ வரலன்னா நாளைக்கு பத்திரிக்கையில வண்ண பூங்காவில் வாலிபரின் பிரேதம், அருகிலே கடிதம், அன்பே ராதா, உன்னை அணைக்க முடியவில்லை, ஆகவே சாவை அணைத்துக் கொண்டேன், நீ எங்கிருந்தாலும் வாழ்க என்றும் உன் ராஜா அப்படின்னு செய்தி வரும்.
தயவு செஞ்சு அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க.
தலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் தயவுன வேண்டியிருக்கு. நடக்குதா இல்லையான்னு பாரு. இப்போ உனக்காக விஷத்தை குடிச்சிட்டு உயிரை விடவும் தயாரா இருக்கேன். சாயந்தரம் நேரு பார்க்கல உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அங்கேயும் நீ வரலன்னா நாளைக்கு பத்திரிகையில வண்ண பூங்காவில் வாலிபரின் பிரேதம், அருகிலே கடிதம், அன்பே ராதா, உன்னை அணைக்க முடியவில்லை, ஆகவே சாவை அணைத்துக் கொண்டேன், நீ எங்கிருந்தாலும் வாழ்க என்றும் உன் ராஜா அப்படின்னு செய்தி வரும்.
இதை மட்டும் தான் கொடுப்பியா?
வேற என்ன வேணும்?
உன் மனசு.
மனசு கொடுக்கலன்னா மலர கொடுப்பேனா? நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
ம் ம் ஏங்க ஏங்க ஒரு இளநீல ரெண்டு பைப்பு போட்டு குடிக்கிறீங்களே, ரெண்டு இளநியா வாங்கினா என்ன?
ம், நீங்க வாங்கி கொடுங்க, சாப்பிடுறோம்.
வெள்ளையும் சொல்லையுமா இருக்கீங்க, அது கூட நான் வாங்கி தரணுமா? இருட்டி போச்சு, வெளியில போங்க, கேட்டு முன்னும். நேரு பார்க்கா தெரியல, லவ்வர்ஸ் பார்க்கா போச்சு.
கோச்சிக்காத நைனா, வேற பார்க் போலாம் வா.
போலாம், போயிடலாம். எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம நான் செய்யற முதல் தப்பு இதுதான்.
ம்,
ஆமா, உங்க வீட்டுல என்ன பத்தி சொல்லிட்டீங்களா?
ஓய் சொல்லிட்டேனே.
என்ன சொன்னாங்க?
மகனே, உன் விருப்பமே என் விருப்பமும். கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு கேட்டாங்க. நான் அதை உங்ககிட்டயே கேட்டு சொல்றதா சொல்லிட்டேன். எப்போ வச்சுக்கலாம் கல்யாணத்தை?
நல்லா இருக்கே, எங்க வீட்டுல கேட்க வேண்டாமா?
ஆமாமா, கண்டிப்பா கேட்கணும். ஆ ஹலோ, பூ குடு. அப்படியே கூடையோட நானே வாங்கிக்கிறேன். ஆ இந்தா போ. ராதா, எல்லாம் உனக்காகத்தான்.
இவ்வளவுமா?
ஏன் பத்தலையா?
ம், இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே. எல்லாரும் கல்யாணத்துல நெருப்பு சுத்துவாங்க, நாம நீரை சுத்திட்டோம். ஆ, ஒண்ணு மறந்துட்டேன்,
என்ன பண்றீங்க?
முடிச்சு போடுறேன்.
ஐயோ, ரொம்ப இருட்டிடுச்சே, வாங்க போலாம்.
வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் போலாம்.
ஆமா, இப்ப இந்த ஈர துணியோட நான் எப்படிங்க வீட்டுக்கு போறது?
பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் காய வச்சுட்டு போலாம்.
ஐயோ, நான் இப்பவே போகணும்.
<laughs> பயப்படாத, அந்த ஹோட்டல்ல ரூம் இருக்கு, அங்க போய் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போலாம். ம்
ம்
ராதா, உன் துணிமணி எல்லாம் காயிற வரைக்கும் இந்தா இதை கட்டிக்க. ம் போட்டுக்க. Left side bathroom, come quick. Radha, Radha, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா நீ வெளியில வா, இல்லைன்னா நான் உள்ள வந்துருவேன். ம் வா.
ம் வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
லவ்லி ராதா,
ப்ளீஸ் வேண்டாம்
ராதா,
ராஜா, தப்பு, வேண்டாம், என்னை விட்டுருங்க.
ராதா,
வேண்டாங்க,
Lovely. Radha, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இப்படி அழற? ம்,
என்ன இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே தப்பு பண்ணிட்டோமே.
பைத்தியம், அதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்க? நேரமாச்சு, வா போலாம். ம், கமான்.
ராதா, இவ்வளவு நேரம் எங்கம்மா போயிருந்த?
வந்துமா, என் கூட டைப்ரைட்டிங் படிக்கிற மாலதிக்கு எனக்கு பிறந்த நாள், வீட்டுக்கு வாடின்னு கூப்பிட்டு இருந்தா, அதான் போயிட்டு வரேன்.
நீ எனக்கு சமாதானம் சொல்லிடுறம்மா, ஆனா என்னால உங்க அப்பாவுக்கு பதில் சொல்லவே முடியல.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
மெதுவா பேசுமா, அப்பா தூங்கிட்டு இருக்காரு.
அக்கா, நான் ஒண்ணு கேட்கட்டுமா? இது கொண்டவர்களுக்கு இருப்பே கொள்ளாது. காதல் காய்ச்சல் எது சரின்னு சொல்லு.
காதல்.